பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளிவந்திருக்கிற மதகஜ ராஜாவோட படம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ரிவ்யூ தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சுந்தர்சியோட தயாரிப்புல சந்தானம் விஷாலோட காம்பினேஷன்ல பன்னெண்டு வருஷ காத்திருப்புக்கு அப்புறம் இந்த திரைப்படம் வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் அப்படியே பல்வேறு காரணங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டு இப்போ இந்த பொங்கலுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. படத்துல நடிச்ச கிட்டத்தட்ட அஞ்சு பேரு, மணிவண்ணனா இருக்கட்டும், சிட்டி பாபுவா இருக்கட்டும், ஆஹ் மனோபாலாவா இருக்கட்டும், இப்படி அஞ்சு பேரு இறந்துட்டாங்க, இப்போ உயிரோட இல்லை. அப்படி அவங்களாம் மிகப்பெரிய ஆட்கள்னா இல்லாம அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குது. சரி, இதுக்கு எதிர்பார்ப்புக்கு முக்கியமா இன்னொரு காரணம் என்னன்னா, சந்தானம் ஹீரோவா இப்ப நடிச்சிட்டு இருக்காரு அண்மை காலங்களா. இந்த நிலையில அவரு காமெடியனா நடிச்சிருந்த இந்த திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. சந்தானம் அப்படிங்கிறதையும் தாண்டி இது சுந்தர்சி படம் அப்படிங்கிறதுனாலேயே சுந்தர்சியோட கா காமெடி ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல கண் சந்தானமும் சேர்ந்தாருன்னா இன்னும் பட்டைய கலப்பும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில நிறையவே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இந்த திரைப்படம் பூர்த்தி செஞ்சிருக்கு அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாமே படத்தை பார்த்துட்டு வந்து சொல்றாங்க. படத்துல ஹீரோயினா ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க, அஞ்சலி அப்புறம் வரலட்சுமி. ரெண்டு பேருமே படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் பிளஸ் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. படத்தோட வில்லனா சோனு சூட் நடிச்சிருக்காங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு சோனு சூட் தமிழ் சினிமாவில் வர மாதிரி இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. சூப்பரா நடிச்சிருக்காராம் அவரும் வில்லன் கதாபாத்திரத்துல. படத்துல ஒரு சில குறைகள் அங்கங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் சொன்னாலும் படத்துல இருக்கிற காமெடி அல்டிமேட்டா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சிரிச்சு மாளல அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் எதிர்பார்த்ததை விட அதிகமாவே நல்லா இருக்கு அப்படின்னு தான் ரசிகர்களோட கருத்தா இருக்கு. அஞ்சுக்கு நான்கு பாயிண்ட்டுகளை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சில பேர் மூன்று புள்ளி ஏழு அஞ்சு அந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. படம் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்தோம் அப்படின்னா நல்லா ஜாலியா பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் பல ரசிகர்களுடைய கருத்தா இருக்குது. குறிப்பா இதுல சந்தானம் மீண்டும் ஒரு நகைச்சுவை நாயகனா அறிமுகமாயிருக்கிறது, வரவேற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. கம்பேக் கொடுத்திருக்காரு ஒரு காமெடியனா அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் சந்தானம் இப்போ ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்காரு. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சிருந்த காமெடியனா நடிச்சிருந்த படம் தான் அப்படின்னாலும் அந்த காமெடி கேரியர் இப்பவும் அவருக்கு தூக்கி கொடுத்துருக்கு. மறுபடியும் தமிழ் சினிமாவில ஒரு கலகலப்பான ஒரு திரைப்படம். சுந்தர்சியோட கலகலப்பு படத்துலையும் சூப்பராக தான் இருந்திருக்கும், சந்தானம் நடிச்சிருப்பாரு. இப்போ அவருடைய கலகலப்பாலேயே இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு ரசிகர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த திரைப்படம் எவ்வளவு வசூலை ஈட்டுது அப்படிங்கிற அப்டேட்டுகளையும் ஒவ்வொரு நாளும் நாம நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்.